எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ராஜி. நீ நானும் ஒரே இடத்துல பொண்ணு எடுக்க போகிறோம். இதை விட எனக்கு வேற என்ன வேணும்? எனக்கும் தான் பார்வதி. அப்புறம் என்ன, எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று சொந்தம் ஆயிட்டோம், மேற்கொண்டு பேசலாமே. அடுத்த மாதத்துலேயே ஜோசியர் ரெண்டு முகூர்த்த நாள் குறித்து கொடுத்துருக்காரு. நாலாம் தேதி ஒன்று, பதினாலாம் தேதி ஒன்று. அதை விட்டால் அதோட புரட்டாசி வந்துடும். ஐப்பசி மாதம்தான். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? வேணாம் வேணாம், இந்த மாதமே கல்யாணம் வச்சுக்கலாம். நாலாந்தேதி ரொம்ப பக்கத்தில் இருக்குது, அதனால் பதினாலாந்தேதி எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு. பார்வதி சொல்ல ராஜியும் ஆமாங்க பதினாலாந்தேதி வச்சுக்கலாம். ஈஸ்வரி அபியை கூப்பிட்டு அவள் காதில் ஏதோ சொல்ல அவள் மற்ற மூணு பேரையும் கேட்டா. மூணு பேரும் சம்மதம் சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த நேரம் யாருக்கும் ஒதுங்குற நேரம் வந்துடக்கூடாது இல்லையா? சரி, உங்கள் எதிர்பார்ப்பு என்னன்னு சொன்னீங்கன்னா ஈஸ்வரி தயக்கமாக கேட்க, எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, சாரா கட்டின புடவையோடு வந்தால் போதும் பார்வதி சொல்ல, எங்களுக்கும் அதேதாம்மா, உங்கள் பொண்ணு கட்டின புடவையோடு வந்தால் போதும், அவளை எங்கள் மக மாதிரி நாங்கள் பார்த்துக்குறோம். ரொம்ப சந்தோஷம். அப்புறம் பேசிக்கிட்டே இருக்கிறதுல டைம் போகுது. சரி வாங்க கேக் வெட்டிடலாம். சரி வாங்கம்மா. எல்லாரும் கும்பலாக போய் கேக் வெட்டினாங்க. குழந்தைக்கு கேக் ஊட்டி முடித்ததும் ஈஸ்வரிக்கு கண்ணு கலங்கிடுச்சு. ஏம்மா கௌதம் கேட்க, இந்த நேரம் சூர்யா மட்டும் இங்கே இருந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும், எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பான். என்னோட பிடிவாதத்தால் அவனை நான் இழந்துட்டேன். எல்லாரும் ஈஸ்வரியை ஆதரவாக பார்க்க, உண்மையிலேயே சொல்கிறேன், என் பையனும் மருமகளும் அவ்வளவு அருமையானவங்க. அவங்க இருக்கும்போது நான் அவங்கள புரிஞ்சிக்கவே இல்லை. இன்னைக்கு நான் உங்கள் முன்னாடி உயிரோடு பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணமே என் மருமக தான். என்னம்மா சொல்கிறீங்க? ஆமாம், எனக்கு ஒரு கிட்னி கொடுத்து என் உயிரை காப்பாற்றின மகராசி அவ. இதை நான் ஏன் இப்போ சொல்கிறேன்னா, இப்போ நான் சொல்லலைன்னா எப்போவுமே யாருக்குமே இந்த விஷயம் தெரியாது. உங்கள் மருமகளை நேசிங்க, அவங்க மேலே உண்மையான அன்பு செலுத்துங்க. உங்களுக்கும் சொல்கிறேன், பெரியவங்களை மதித்து நடந்துக்கோங்க. உங்கள் அப்பா அம்மாவை எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி உங்கள் மாமனார் மாமியாரையும் பார்த்துக்கோங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு செலுத்தினாலே போதும். மற்றபடி நாம் எதையும் எடுத்துக்கிட்டு போக போகிறதில்ல.
சொல்லிட்டு ஈஸ்வரி தேம்பி தேம்பி அழ அவங்க பக்கத்தில் ஆதரவாக எல்லாரும் நின்னாங்க. ஒரு பக்கம் கௌதம், ஒரு பக்கம் அபி, ஈஸ்வரி கையில் நிவி. நடந்ததை நினச்சி கவலைப்படாதீங்கம்மா, நாங்கள் எல்லாரும் இருக்கோம். ஈஸ்வரி கண்ணை தொடச்சிக்கிட்டு, சரி நல்ல விஷயம் பேசும்போது இனிமேல் இதை பற்றி நான் எதுவும் பேசலை. அப்போது பதினாலாம் தேதியே கல்யாணம் வச்சிடலாமா? எல்லாரும் சம்மதம் தெரிவிக்க, சரி எல்லா வேலையும் நாங்கள் பார்த்துக்குறோம், இப்போதைக்கு வாங்க சாப்பிட்லாம் ஈஸ்வரி சொல்ல, நீங்கள் மட்டும் தனியாக செஞ்சால் எப்படிம்மா, ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு வேலை செஞ்சால் ஈஸியாக முடியும். சரி உங்கள் விருப்பம், யார் யார் என்ன பண்ண போகிறீங்க? நான் மண்டபம் பார்த்துக்கிறேன் நிரஞ்சன் சொல்ல, நான் கேட்ரிங் ஏற்பாடு பண்ணிடுறேன் நவீன் சொன்னான். ஓகே, பத்திரிக்கை ஜவுளி ரெண்டுத்தையும் நானும் சங்கரும் பார்த்துக்குறோம். நாள் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஸோ சீக்கிரமாக எல்லா வேலையும் முடியணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி இப்போ சாப்பிட்லாமா? எல்லாரும் சாப்பிட உட்கார நாலு பொண்ணுங்களும் பரிமாறினாங்க. வந்தவங்க எல்லாம் சாப்பிட்டு முடிக்க நாலு பொண்ணுங்களையும் உட்கார வச்சு மாப்பிள்ளைங்க பரிமாறினாங்க. ஒரே சிரிப்பும் கும்மாளமுமாக போச்சு. சரி கௌதம், நாலாம் தேதி முகூர்த்த நாள் இருக்குது, அன்னைக்கு போய் முகூர்த்த புடவெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடலாம். காஞ்சிபுரம் போகலாமா? தாராளமாக போகலாம். எல்லாருக்கும் ஓகே தானே? ஓகே தான்ப்பா. நிரு, நாலாம் தேதி காலையில் நீயும் அம்மாவும் இங்கே வந்துடுங்க. நாம் இங்கேருந்து எல்லாம் மொத்தமாக சேர்ந்து காஞ்சிபுரம் போயிடுவோம். சரி கௌதம், நான் ரெண்டு நாளில் மண்டபம் புக் பண்ணிடுறேன். நானும் கேட்ரிங் புக் பண்ணிடுறேன். சாப்பாடு எத்தனை பேருக்கு சொல்லணும்? குறைஞ்சது ஐயாயிரம் பேர் வருவாங்க. ஈவினிங் ரிசப்ஷனுக்கு மூணாயிரம் பேர், காலையில் கல்யாணத்துக்கு ரெண்டாயிரம் பேராவது வருவாங்க. சரி கௌதம், நான் கேட்ரிங் புக் பண்ணிவிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். சரி டைம் ஆகுது, அப்போ நாங்கள் கிளம்புறோம். வேறு ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்குதா? வேறு ஒன்றும் இல்லை. ஏய் ராஜி, வீட்டுக்கு வந்து போடி. இன்னொரு நாள் கண்டிப்பாக வரேன். நீ முதல்ல காஞ்சிபுரம் வா, அதான் புடவை எடுக்க வரப்போகிறோமே. எல்லாரும் கிளம்ப அபி நிவியை தூங்க வச்சா. எல்லாரும் அவங்க உங்கள் ரூமுக்கு போக அபி மெதுவாக நடந்து தோட்டத்துக்கு போனான். கௌதமும் பின்னாடியே போனான். ஏன் அபி ஒரு மாதிரி இருக்க? அபி கண்ணில் லேசான கண்ணீர். கௌதம் பதறி போய், என்னடி ஆச்சு, ஏன் அழற? எல்லாருக்குமே அம்மா அப்பான்னு யாரோ ஒருத்தவங்களாவது இருக்காங்க. ஆனால் எனக்கு எனக்கு மட்டும் யாருமே இல்லை. ஏய் லூஸ் மாதிரி பேசாதடி, உனக்கு நான் இருக்கேன், இந்த குடும்பம் இருக்குது. அபி கண் கலங்க, இதை பாரு அபி, தயவு செய்து அழாத, உனக்காக நான் இருக்கேன். உன்னை எந்த சூழ்நிலையும் நான் யார்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டேன். இதை விட உனக்கு வேற என்ன வேணும்?
அபி அவன் கையை ஆதரவாக பிடிச்சிக்கிட்டா. அடுத்த நாள் சாயந்தரம் நவீன் கால் பண்ணான். கௌதம், நான் தான் நவீன். கேட்ரிங் புக் பண்ணிட்டேன். ஆறாயிரம் பேருக்கு சொல்லியிருக்கேன், போதுமில்ல? போதும் நவீன். ஃபுட் மெனு கேட்டிருக்காங்க, என்ன சொல்லட்டும்? அவங்க ஒரு லிஸ்ட்டு வச்சுருப்பாங்கல்ல, அதை அனுப்பிச்சி விடுங்க. நான் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு திருப்பி அனுப்புகிறேன். ஓகேப்பா. அதுக்குள்ளே நிரஞ்சனும் கால் பண்ணான். மாமா, அபிராமி மால் புக் பண்ணிட்டேன்டா. ஓகே நிரு. கல்யாண வேலை பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. நாலாம் தேதி அன்னைக்கு காலையிலேயே நிருவும் பார்வதியும் வந்துட்டாங்க. கொஞ்ச நேரத்திலேயே ஐஷு, ராகுல், நவீன் மூணு பேரும் வந்தாங்க. எல்லாரும் நல்ல நேரம் பார்த்து பட்டுப்புடவை எடுக்க கிளம்புனாங்க. இன்னைக்கு ஒன்றரை மூணு ராகு காலம். ஸோ அதுக்குள்ளே கடைக்கு போயிடணும். அங்கிருந்து நேராக நவீன் வீட்டுக்கு போக வந்தவங்கள வரவேற்றாங்க. நல்லபடியாக கவனிச்சுக்கிட்டாங்க. அவங்க பழகுற விதம் ஈஸ்வரிக்கும் மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. சரி, சீக்கிரம் கடைக்கு போகலாமா? ராகு காலத்துக்குள்ளே கடைக்கு போயிடணும். ஜவுளி கடைக்கு போனவங்க எந்த மாதிரி பட்டுப்புடவை வேணும்? நாலு பொண்ணுங்களையும் கேட்க நாலு பேருக்கும் ஒரே மாதிரி எடுக்கலாமா சாரா சொல்ல மற்ற மூணு பேரும் சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. மயில் கழுத்து கலரில் கையகல ஜரிகையோட நாலு பேருக்கும் ஒரே விலையில் ஒரே மாதிரி நாலு பட்டு புடவை எடுத்தாங்க. அதன் பிறகு ஈஸ்வரி, மல்லிகா, ஆனந்தி, பார்வதி, ராஜி, ராகுலோட அம்மா, ஐஷு எல்லாருக்கும் தனித்தனியாக ஜவுளி எடுத்தாங்க. யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ விலையை பற்றி கவலைப்படாமல் எல்லாரும் போய் எடுத்துக்கோங்க கௌதம் சொல்ல தனித்தனியாக பிரிஞ்சு போய் ஆள் ஆளுக்கு பர்ச்சேஸ் பண்ணாங்க. நிவிக்கு அழகாக பட்டு வேஷ்டி சட்டை. மாப்பிள்ளைங்க நாலு பேருக்கும் ஒரே மாதிரி வலையில் ஒரே மாதிரி ஜரிகை போட்ட பட்டு வேஷ்டி சட்டை. அங்கேருந்த ஆண்கள் எல்லாருக்கும் பட்டு வேஷ்டி சட்டை எடுத்தாங்க. கடைசியாக பில் போட்டு வரும்போது பில்லு பல லட்சத்தை தாண்டிடுச்சு. வெளியில் வரும்போது பார்வதி கேட்டாங்க, என்ன கௌதம், பத்திரிக்கை அடிக்க கொடுத்துட்டியா? நாளைக்கு ரெடி ஆகிடும்மா, நாளைக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றேன். இன்னும் பத்து நாள் தான் இருக்குது, சீக்கிரம் வரணும். நாளைக்கு ஈவினிங் வீட்டில் கொடுத்துட்றேன். அப்புறம் நவீன், பத்திரிக்கை உங்களுக்கு எப்படி? நீங்கள் என்கிட்ட கொடுத்துருங்க, நான் அப்பா அம்மா கிட்ட கொடுத்துட்றேன். சரி நவீன். பத்திரிகையில் பேரெல்லாம் எப்படி போட்டிருக்கீங்க? ராஜி கேட்க எல்லாரும் சொன்ன மாதிரி அப்பா அம்மா பேர், கீழே பொண்ணு மாப்பிள்ளை பேர், மற்றபடி சொந்தக்காரங்க யார் பேரும் போடலை. சுற்றமும் நட்புன்னு போட சொல்லிட்டேன். அதுதான் தம்பி சரி.
ஏன் பார்வதி, கல்யாணத்தை இன்னும் கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கலாமோ? பத்து நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே பத்திரிக்கையெல்லாம் கொடுத்துட முடியுமா? நீ வேற ராஜி, நானே சீக்கிரமாக உனக்கு கல்யாணத்தை முடிச்சுட்டு காசி ராமேஸ்வரம்னு போகலான் இருக்கேன். இந்த பத்து நாள் எப்போ முடியும்னு இருக்குது. சீக்கிரமாக கல்யாணம் முடிச்சுட்டு நான் காசிக்கு போக போகிறேன். அப்போது எனக்கும் சேர்த்து டிக்கெட் போடு. அப்போ எங்களுக்கும் போடுங்க. பின்னாடி இருந்து ஆனந்தி, மல்லிகா எல்லாரும் சொல்ல, நானும் தான் வருவேன் ஈஸ்வரியும் சொன்னாங்க. அப்போது மொத்தம் எத்தனை டிக்கெட் ராஜி? எங்கள் வீட்டில் நாலு, அவங்க மூணு பேர், நீ ஒன்று, மொத்தம் எட்டு டிக்கெட். ஏம்மா கல்யாணம் பண்ணி எங்களை ஹனிமூன் அனுப்பாமல் நீங்கள் ஊருக்கு போகிறீங்களா? நவீன் சொல்ல, ஏய் பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு இது வரைக்கும் இருந்துட்டோம். உங்களுக்கு தான் இப்போ கல்யாணம் ஆக போகுதில்ல, இதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பாருங்கள், எங்களை ஃப்ரீயாக இருக்க விடுங்க. எனக்கும் நாலு கோயில் குளத்துக்கு போய் வரணும்டா.
அம்மா சும்மா சொன்னேம்மா, தாராளமாக போயிட்டு வாங்க, யார் வேணான்னு சொன்னது? கௌதம் அதுக்குள்ளே, அப்படின்னா கல்யாணம் முடிஞ்சதும் நானே உங்கள் எல்லாருக்கும் டிக்கெட் புக் பண்ணுறேன்.
சரி, இன்னைக்கு ஈவினிங் பத்திரிக்கை வந்துடும், நான் நவீன்கிட்ட கொடுத்து அனுப்புகிறேன். நிரு, நீயும் வந்து வாங்கிப்போ. சரிம்மா, நாங்கள் எல்லாம் கிளம்புறோம், ரொம்ப டைம் குறைவாக இருக்குது, அதனால் எல்லாருக்கும் நேரில் வைக்க முடியாது. நியாயமாக சம்மந்தி பத்திரிக்கை உங்கள் எல்லாருக்கும் நேரில் வந்து தான் வைக்கணும். ஆனால் திரும்பவும் வந்து வந்து போக முடியாது, அதனால தான் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க ஈஸ்வரி சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நாங்கள் பார்த்துக்குறோம் விடுங்க. பத்து நாள் தான் இருக்குது, எல்லாருக்குமே நிறைய வேலை இருக்கும், அதனால் நீங்கள் எதுவும் மனசு கஷ்டப்படாதீங்க. சரி, நாங்கள் கிளம்புறோம், பத்திரமா போயிட்டு வாங்க. நாளைக்கு நகை எடுக்க போகலான் இருக்கோம்மா ஈஸ்வரி சொல்ல, சரிங்கம்மா, டிசைன் எல்லாம் கௌதம் செல்லில் இருக்குது, பார்க்குறீங்களா? நீங்கள் பார்த்து செஞ்சால் சரிதான். சரி, எல்லாரும் சாப்பிட்டு கிளம்பலாம். எல்லாருமே நவீன் வீட்டுக்கு வந்தாங்க. அதுக்குள்ளே நவீன் வீட்டில் சாப்பாடு ஏற்பாடாகி இருந்துச்சு. எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, அக்கா நீ பண்ணுறது சரியில்லை, அங்கேருந்து ஒரு குரல்.